அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, ஒரு அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 27ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளில் பொதுவாக நம்ம மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறது, புதன் பகவான் வழிபாடு செய்கிறதெல்லாம் சிறந்த பலனை கொடுக்கும். கூடவே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கி நமக்கு விநாயகர் பெருமான் அவதரித்த இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது புதன்கிழமை நாளோடவே வந்திருக்குது. மொத்தத்தில் விநாயகர் பெருமான் அவதரித்த கிழமையான புதன்கிழமை அன்றைக்கே இந்த விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நமக்கு 9 9 அப்படிங்கிற அற்புதமான சேர்க்கையும் வந்து இருக்குதுங்க. இதனால் நமக்கு நவகிரகத்தினால் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். இனி நம்ம வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் 10 ரூபாயாவது ஒரு பொருள் வாங்கி வீட்டில் வைங்க என்பது குறித்து ஒரு பதிவு. அதே போல் அதே வீடியோலேயே நான் நிலைவாசல் ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்து தெளிங்க என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குளிக்கும் தண்ணீரில் சேர்த்த வேண்டிய ஒரு பொருள் குறித்து சொல்லியிருப்பேன். ஒருவேளை அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா ஒரு நம்பர் சொல்லியிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் தண்ணீரில் எழுதி குளிச்சிங்கன்னா போதும்னு சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரத்தை கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அதே போல் இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட குச்சி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு பணவசிய பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் செஞ்சு பாருங்கள். இவை தவிர இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி இலை இன்றைக்கி ஒன்று கிடச்சாலும் விட்டுறாதீங்கன்னு சொல்லி விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு எந்த மாதிரி செய்யணும், ஒருவேளை அந்த திதியை தாண்டிட்டா அந்த இலையை வச்சு என்ன பண்ணணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் விநாயகர் பெருமான் வழிபாடு வீட்லேயோ கோவில்லையோ வந்து செஞ்சுருப்பீங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இது விசேஷ காலகட்டங்களாக இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு வந்து செய்ய முடியாத சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். ஏன்னா வீட்லேயே நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு வேறு ஏதாவது ஒரு விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை வந்துட்டு செய்யலாம். செய்ய முடியாத வேற எங்கேயாவது ஒரு விசேஷத்தில் கலந்துருக்கிறீங்க அப்படிங்கும் போதும் நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த டைமுக்குள்ளே வந்துட்டு செய்யுங்க. ஏன்னா இந்த டைம் வரைக்கும் தான் நமக்கு வந்து திதி வந்து இருக்குது. மதியம் 3:52 வரைக்கும் தான் வந்து இந்த திதி இருக்குது. அதனால் அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் இந்த சொன்ன டைமுக்குள்ளே ராகு காலம் யமகண்டம் வந்துச்சுன்னா கூட நீங்கள் ஒன்றும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், சரியா? விநாயகர் பெருமான் வந்து அதுக்கு எல்லாமே அப்பாற்பட்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் அந்த டைமுக்குள்ளே ஜஸ்ட்டு நீங்கள் இதை மட்டும் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நமக்கு தேவைப்படுது. அந்த டம்ளரானது சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு டம்ளர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நிரம்ப நிரம்ப பிடிச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வெளியில் எங்கேயாவது இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கிளாஸ்லாம் வந்து கிடைக்காது. அப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பாட்டில் வச்சுருப்பீங்களா தண்ணி குடிக்கிறதுக்குன்ட்டு, அந்த பாட்டிலில் நல்லா தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூஜை அறையில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் பூஜை செய்கிற டைமில் கூட உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுட்டு இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காருங்க. அப்படி வசதிப்படலைங்கும் போது ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. சரி, இப்போ வந்துட்டு உங்கள் கையில் இந்த நம்பரை வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. ஏன்னா இது வந்து அப்டாக்கல் ரிமூவர் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான நம்பர். ஒவ்வொரு முறை விநாயகருக்கு உகந்த நாட்கள் வரும்போதும் நான் இந்த நம்பர் குறித்து சொல்கிறது உண்டு. நேற்றைய பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46429, 46429 இந்த நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு நிற பேனா கிடச்சிச்சு அல்லது ஸ்கெட்ச் பென்சில் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த கலரால் உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்துட்டு எழுதிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது வேற எங்கேயும் எழுத வேண்டாம், மணிக்கட்டு பகுதியில் மட்டும் எழுதுங்க. லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. இல்லைங்க இப்போ எங்ககிட்ட அந்த கலரில் பேனாலாம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலரில் எழுதுறதுன்னா எழுதிக்கோங்க. பேனாவே இல்லை அப்படிங்கும்போது ஜஸ்ட்டு நான் அடுத்து சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ தண்ணீரை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓம் விக்கட்டாய நமக, ஓம் விக்கட்டாய நமக, ஓம் விக்கட்டாய நமக. இதுதான். இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. நீங்கள் எண்ணிக்கை கணக்கோடு சொல்லும்போது உங்களுடைய கவனமெல்லாம் அது மேலேயே தான் போகும். அதனால் உங்களுக்கு சொல்ல சொல்ல இன்னும் சொல்லிகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையை தான் இந்த மந்திரமானது எழுப்பும். அதனால் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு ஒரு கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 11 முறை வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா 21 முறை வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லுங்கள். நல்லா ஆத்மார்த்தமாக சொல்லிவிட்டு விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. எனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்துக்கு ஓராயிரம் சக்தி இருக்குதுன்னே சொல்லலாம். ஓம் விக்கட்டாய நம அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், பயம், பதட்டம், குழப்பம் எல்லாமே வந்து நீங்கும். மேலும் தொழில் சம்பந்தமான ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது தொழிலானது கடகடன்னு வந்து முன்னேற ஆரம்பிக்கும். எதிர்பாராத லாபமெல்லாம் வந்து பெருகும். வேறு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியிலேருந்து உதவி வந்து கிடைக்கும். எதிர்பாராத ஒரு உதவி கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் அந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவீங்க. இப்படி நீங்கள் சொல்கிற இந்த மந்திரத்தை உங்கள் முன்னாடி இருக்கிற இந்த தண்ணீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து வாயளவில் சொல்லலாமா இல்லை மனசுக்குள்ளே சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம்தான். ஒரு சிலருக்கு சத்தமாக சொன்னால் தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு மனசுக்குள்ளே சொன்னால் தான் பிடிக்கும். மொத்தத்தில் நீங்கள் நம்பிக்கையாக ஆத்மார்த்தமாக வந்து சொல்லணும். அது வந்து சத்தமாக சொன்னாலும் சரி மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, ஜஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை வழக்கமாக சொல்கிறது தான், அப்படி டபக்குன்னு ஊற்றிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி சிப் பண்ணி குடிங்க. இப்போ பாட்டிலில் வச்சுருக்கிறவங்க நாள் முழுக்க இந்த தண்ணீரை குடிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் மற்ற பரிகாரங்கள் செய்யலினாலும் கூட உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வரியை சொல்லி தண்ணீரை மட்டும் குடிச்சிங்க அப்படின்னாலே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவசியமாக செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.